அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையான மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மேசராசி சமாதானத்தையும் அமைதியும் விரும்பக்கூடியவங்க. கடினமான வேலையுமே திட்டமிட்டு ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய சக்தியை கொண்டவங்க. உறுதியான மனம் கொண்டவங்க. எடுத்த வேலையை சரியாக முடிப்பீங்க. ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அந்த முடிவில் இருந்து மாற மாட்டீங்க. அதே போல் யாரையும் சார்ந்து வாழக்கூடாது, உழைப்பாக முன்னேறணும்னு குணம் கொண்ட மேசராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு வந்து ஏழரை சனியாக ஸ்டார்ட் ஆச்சு, ஆரம்பமாக தொடங்கிடுச்சு. என்னதான் சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்காது செய்யாதுன்னு சொல்லி இருந்தாலும் மேஷத்துக்கு உங்களுக்குள்ள மனசு எப்படி இருந்துச்சுன்னா, எப்போ தான் இந்த சனீஸ்வர பகவான் வேலையை காட்ட போகிறாரோ, ஆல்ரெடி அந்த ஆள் வந்துட்டு நல்ல நிலையில் இருந்தப்போ கூட தெய்வமே என்னை விட்டுட்டாங்க மாதிரி பயத்தோடு தான் நம்ம வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு இல்லையோ. மேஷம் இதை மறுக்க முடியுமா? ஆனால் இந்த ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க, கெட்டதுலேயும் சனி தொடக்கமாக இருக்கட்டும், விரைய சனியாக இருக்கட்டும், சனீஸ்வர பகவானுடைய பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும் இல்லையா? அதில் ஒரு மாற்றமாக ரொம்ப பயப்படாத ஒரு வ இரு வந்துடுறேன் அப்படிங்கிற வாத்தியார் மாதிரி அடிக்கிறதுக்கு ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து கை நீட்டிட்டு நிற்கிறோம்னு வைங்க. அந்த சமயத்தில் பிரின்ஸிபல் கூப்பிட்டா ஏதாவது ஒரு அறிக்கை வருது, சார் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாருன்னு சொல்லிவிட்டு அந்த சமயத்தில் நம்ம அடிக்கிறத விட்டுட்டு அந்த வாத்தியார் நம்ம கிளாஸ் ரூம் விட்டுட்டு போனால் எப்படி இருக்கும்? அதே போல் நம்ம அடிக்கிற சமயத்தில் அவருடைய பீரியட் வந்து முடிச்சிட்டா எப்படி இருக்கும்? பெல் அடிச்சிட்டாங்க, வீட்டுக்கு போகக்கூடிய சமயம்னு வந்தாக்கா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம்தான் மேசராசிக்கு கொடுக்க போகுது. அடுத்து நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமே வந்து நிகழப்போகுது. எதெல்லாம் வந்து தப்பு தப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் வந்து தவ பாதிப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் சிக்கலாக இருந்துச்சோ எல்லாமே சீராக மாறப்போகுது. சனி வக்ர பயிற்சிங்கிறது ராஜதி ராஜ வாழ்க்கை மகா பொற்காலம் மேசராசிக்கு கொடுக்க போகுது. கேட்கவே வந்துட்டு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும். காரணம் நான் முன்னாடி சொன்னதான், நம்மளை அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கக்கூடிய வாத்தியாரே பிரின்சிபல் கூப்பிட்டாருன்னா கூப்பிட்டா எப்படி இருக்கும்? அவர் அந்த சமயத்தில் அடிப்பாரா, விட்டு ஓடுவாரா? விட்டுட்டு போன மாதிரி தான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காம நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரகதியில் பின்னாடி நோக்கி போகிறாருங்க. ஓகேங்களா? அதன் காரணமாக மேசராசிக்காரவங்க அதிர்ஷ்ட ராசியாக மாற போகிறீங்க. நிதி ரீதியாக, வணிக ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. அதாவது இப்போ வந்து என்ன பண்ணுறாரு சனீஸ்வர பகவான், மீன ராசிக்கு பயிற்சியாகி இருக்கிறாரு. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் மீன ராசியில் வக்கரமாக போகிறாரு. சனி பகவான் மீன ராசியில் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ர நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. இதோட நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு தான் நேரடியாக மீன ராசிக்கு திரும்ப போகிறாருங்க. வக்ரம்னா என்னங்க? பின்னாடியே நோக்கி நகரக்கூடியது.
சனீஸ்வர பகவான் மெதுவாக நகரக்கூடியவர். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் அவர் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீடு தேடி ஒரு திருடன் வந்து திருட வந்துட்டான். ஆனால் அந்த திருட வந்த திருடன் என்ன பண்ணுறான்? பதட்டத்துலையும் பயத்துலையும் மற்ற இடங்கள்ல எல்லாம் திருடனை தங்கம், வைரம், பெரிய பெரிய பண மூட்டைகள் எல்லாம் உங்கள் வீட்டில் வச்சுட்டு போனால் எப்படி இருக்கும்? அப்படி திடுக்குன்னு வந்த வாழ்க்கை மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் வாழ்க்கையில் எட்டி பார்க்க போகுது. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும், உஷாராக இருந்துட்டால் போதும், சரிங்களா? இதன் காரணமாக சனி பகவானுடைய வக்ர பயிற்சினால் மேசராசிக்காரவங்களுக்கு நிதி நிலைமை வலுவாக இருக்க போகுது. உங்களுடைய பயணங்கள் கூட நல்ல பலனை கொடுக்க போகுது. பணவரவு அதிகமாக போகுது. நல்ல செய்திகள் கிடைக்க போருவீங்க. வணிக ரீதியாக நிலைமைங்கிறது வலுவாக இருக்கும். சாதகமான பலன்கள் கொடுக்கும். எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத அளவுக்கு கை கட்டி வாய்ப்பொத்தி நிற்பாங்க. நிதி ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் நல்ல பலன்களை பெறுவதனால நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நினைச்ச மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்க போகிறீங்க. அதே போல் அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் ஆளும் கட்சி கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்கும். இதோட தைரியம் அதிகமாகும். உயர் அதிகாரிங்க பதவியில் இருந்தீங்கன்னா அரசாங்க உதவிகள் கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். கல்வியில் வெற்றி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சி பலித்தமாகும். அரசு அதிகாரிகளில் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக வெற்றி பெறுவீங்க. மரியாதை அதிகமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாம் உங்கள் முயற்சிகள் தன்னம்பிக்கை அதிகமாகும். ஒட்டுமொத்தம் சனி பகவானுடைய அருள் பெற்று மேலும் சிறப்பாக இருக்க போகிறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரவங்களுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்களில் கொஞ்சம் பார்த்திருக்கோம். முதல்ல மனசில் இருந்த குழப்பங்கள் சூழ்ந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஒரு தெளிவில்லாத நிலையில் உங்களுக்கு குழப்பத்திற்கு பிறகு தெளிவு பிறந்திருக்குங்க. திட்டமிடாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை கூட இப்போ கொடுக்கும். மனசை வந்து ஒருமுகப்படுத்த முடியாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த உங்களுக்கு மனசில் தெளிவு இருக்கிறதுனால எந்த ஒரு செயல்பாடுமே திட்டமிட்டு அழகாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. மற்றவங்களுடைய மனசை வந்து துல்லியமாக அறிஞ்சிக்க போகிறீங்க. உங்களுடைய பிள்ளைகளை வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்திக்குவீங்க. உங்களுடைய பேச்சை கேட்க நடப்பாங்க. உங்களுடைய மனசை அழுதுகிட்டே இருந்த பல பிரச்சனைகள் விலகி போக போகுது. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமான திருப்பங்கள் ஏற்படும். நீயா நானான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு கேஸை போட்டுட்டு இழுத்துட்டு இருந்தாங்க. அதை விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. உங்கள் பேச்சில் கடமை உணர்ச்சி வந்து வலுவாக இருக்கும். ரொம்ப நியாயக்காரவங்களாக இருங்க. நியாயத்தையும் தர்மத்தையும் அந்த அளவுக்கு கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு நியாயாதிபதின்னு பெயர் எடுக்க போகிறீங்க. புதுசாக வீடு கட்ட வாய்ப்பு கிடைக்கிது. தடைப்பட்டிருந்த பயணங்கள் இப்போ மேற்கொள்வீங்க. உறவுக்காரவங்க நண்பர்கள்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த விரோதங்கள் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய நண்பர்கள் எதிர்பார்த்துட்டு மேலே உதவிகளை செய்வாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அரசாங்க துறைகளில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்களுக்கு பயிற்சியின் மூலம் பதவி உயர்வு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதை உயரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் யாரை பற்றியும் பேசாதீங்க, யாரை பற்றியும் யோசிக்காதீங்க. கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட நட்பை மட்டுமே காப்பாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி கஸ்டமர்ஸ் கிட்ட நிதானமாக கோபப்படாமல் நடந்துக்கிறது நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டால் நல்லது. அள்ளி அள்ளி எடுத்துடலாம். மற்றபடி கடுமையான போட்டிகளாக இருந்தாலும் கூட சாதுரியமாக சமாளிச்சிடுவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வெற்றி அடைவீங்க. கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்துப்பாங்க. அதே சமயம் புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணலாமா அப்படின்னு வந்துச்சுன்னா கவனமாக இருக்கணும். அடுத்த பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கட்சி தலைமை கிட்ட நல்ல பெயர் வாங்குவீங்க. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து குறையாமல் இருக்கும். நண்பர்கள் மூலம் எதிரிகள் எல்லாம் வந்துட்டு ஓட விடுவீங்க. அதே போல் பேச்சுகளில் நிதானம் தேவை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அது வந்து உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி செல்வாக்கு பெற போகிறீங்க. பணவரவு அமோகமாக இருக்கும். கடினமாக உழைப்பீங்க. அதில் மேலே புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவீங்க. சகல விதங்கள்லையும் சௌபாக்கியம் உண்டாகுதுங்க. அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவர்கிட்ட அன்பு பாசம் அதிகமாகுதுங்க. உறவுக்காரவங்க உங்களை அனுசரித்து செல்வாங்க. பணவரவு சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் குறைவு இருக்காது. ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. ஆனால் எங்கேயும் சரி எப்பேயும் சரி பேசும்போது நிதானம் தேவை. அடுத்தது மாணவ மாணவிகள் கல்வியிலும் சரி விளையாட்டிலையும் சரி வெற்றி கொடி நாட்ட போகிறீங்க. ஆனால் எது செய்கிறதுக்கு முன்னாடியும் சரி யோசித்து பண்ணதும் சரிங்க. பொறுத்த வரைக்கும் ஒரு முறைக்கு இருமுறை படிக்கணும். ஆசிரியர் சொல்கிறத கேட்டு நடந்துக்கோங்க. அதே போல் பொதுத் தேர்வு போட்டித் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய கல்லூரி படிப்புகள் சேருவதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல காலகட்டம். இதோடு சேர்ந்து இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி மேசராசிக்கு பதினஞ்சு விதமான பலன்களை கொடுக்குது. அது என்னென்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. மேசராசியை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் வீண் பதட்டம். பல காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். உங்களுடைய மன மனசில் இருந்த அவநம்பிக்கை, மனசோர்வு, தன்னம்பிக்கை, தைரியத்தோடு சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க.
இரண்டாவது, இது வரைக்கும் சனி பகவானுடைய பார்வைங்கிறது இப்போ விழப்போகுது. மாறுபட்ட முறையில் காரியங்களை சாதிக்க போகிறீங்க. பல பிரச்சனைகள் எளிமையாக தீர்வு காண போகிறீங்க. மூணாவது, சனி பகவானுடைய இது வரைக்கும் செலவுகள் மட்டுமே அதிகமாக இருந்திருக்கும். அந்த செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ளே வருது. இனி நீங்கள் செலவுகள் அப்படின்னு நினச்சிட்டு பயப்பட வேணாம். செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சுப செலவுகளாக மட்டுமே அமையும். கவலையே வேணாம். நீங்கள் சொந்த வீடு கட்டுறது, பழைய வீட்டை பராமரிக்கிறது, இது மாதிரி சேமிக்கக்கூடிய வகையில் செலவுகள் திட்டமிட்டு செயல்படுத்த போகிறீங்க. அடுத்து நான்காவது, குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தாம்பத்தியம் இனிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நீ என்ன நான் என்ன அப்படின்னு இருந்த பனிப்போர் நீங்குது. அந்யோன்யம் அதிகமாகும். அடுத்து ஐந்தாவது, உடல் உழைப்பு அலைச்சல் அதிகமாகும். ஆனால் அதே நேரம் உழைப்பால் உன்னதத்தை அடைய போகிறீங்க. அடுத்தது ஆறாவது, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனத்தோடு இருக்கிறது அவசியம். சோம்பலை கலைச்சிட்டு அன்னைக்குமே கொடுக்கக்கூடிய வேலையை அன்னன்னைக்கு படிச்சிருங்க. நாளைக்கு படிக்கலாம்ன்ற ஒரு எண்ணம் வேண்டாம். படிப்பில் கவனமாக இருந்தீங்கன்னா வெற்றி கொடியை நாட்டலாங்க. அடுத்து ஏழாவது, உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க ஆண்களோ பெண்களோ உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையேன்னு ஆதங்கத்தோடு உங்களுக்கு இப்போ சனி பகவான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் வெற்றியை கொடுக்குறாரு. அங்கீகாரம் கிடைக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். இதோட எட்டாவது, பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பேச்சில் கவனம் தேவை. அடுத்து ஒன்பது, கடன் பிரச்சனை. வட்டிக்கு வாங்கி கடன் கட்டி மீள முடியாத கடனில் இருந்து கூட சரி, வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஒரு பகுதியை வந்துட்டு அடைச்சிருவீங்க. அதே போல் நீங்கள் எப்போயாவது பணம் வெளியில் கொடுத்திருந்தா கூட அந்த பணம் பெறுவீங்க. மூத்த உடன்பிறப்புகள் வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். கோர்ட்டு கேஸு வழக்கில் சாதகமான தீர்வு கொடுக்க முடியும். அடுத்தது பத்தாவது, த தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் சின்ன குறைகள் அசதிகள் எல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் போகுது. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். எல்லாமே சீராக இருந்தாலும் மேசராசி சிக் சிக்கனத்தை வந்து கடைப்பிடிப்பது நல்லது. நீங்கள் திட்டமிடுறதும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அடுத்து பதினொன்றாவது, வயதான பெண்மணிகளாக இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கிட்டால் போதும், அதையும் சரி ப செஞ்சிடலாங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்லபடியாக வரன் அமையும், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அடுத்து பன்னெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன்கள் உண்டாகும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கஷ்டத்தை கொடுத்தாலும் நன்மைகள் உடனே கொடுத்துடுவார். அடுத்து பதிமூணாவது விஷயம், கடன் வாங்கி புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணாதீங்க. வியாபாரம் செய்கிறவங்க சட்டுன்னு வேறு ஒரு வியாபாரம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரத்தில் இறங்கக்கூடாது.
பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் கனிவாக நடந்துக்கணும். குறிப்பாக மேசராசியில் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சனீஸ்வர பகவான் உங்களுடைய பொறுமையை சோதிப்பார், கஷ்டத்தை கொடுப்பார், கஷ்டத்தில் தள்ள மாட்டார், கீழே இறக்கி மேலே தூக்கிடுவார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க மட்டும்தான் அவர் கவனிச்சிட்டே இருந்திருப்பார். அவசியமாக கவனமாக இருங்க. அடுத்தது பதினாலாவது உத்தியோகத்தில் வேலை பளுவும் பொறுப்புகளும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் கவனச்சிதறல் இல்லாமல் வேலை பார்த்தீங்கன்னா உயர்வு நிச்சயம். வீண் விமர்சனங்களை தவிர்க்கலாம். அடுத்து பதினைந்தாவது கஷ்ட காலங்கள் மாறி சூழ்நிலைகள் மாறி சூழல் உங்களுக்கு சாதகமாக அமையுது. சிலர் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை பார்க்க போகிறீங்க. இதுவரைக்கும் பார்த்தது மேசத்திற்கு. இனி சனி பகவானுடைய வக்ர பயிற்சிங்கிறது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறதுங்கிறது பார்த்துக்கோங்க. இது அதிர்ஷ்டமாக தான் வந்து இருக்குது. இப்போ மேசராசியில் ஒவ்வொரு நட்சத்திரக்குமே இந்த சனி வக்ர பயிற்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு தெளிவாக பார்க்கலாமாங்க. மேசராசி ashwini நட்சத்திரம் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார நிலையில் மேம்பாடு, சேமிப்பு உயரும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், எதிர்ப்புகள் விலகும், ஆரோக்கியம் மேம்படும், தொழிலில் இருந்த தடைகள் விலகும், புதிய தொழில் தொடங்குவீங்க, லாபம் அதிகமாகும். அடுத்தது பணியாளர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற உயர்வு இல்லையேன்னு வருத்தப்படுறவங்க உங்களுக்கு நல்ல நிலையில் பதவி உயர்வு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலகும். குடும்பத்தார்கிட்ட உங்களுக்கு ஆலோசனைகள் மதிப்பு வரும். வயதில் இருப்பவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணை இழந்தவங்களுக்கு மறு வாழ்க்கை உண்டு. குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு அந்த ஏக்கம் தீரும். சிலருக்கு கல்வியை பொறுத்த வரைக்கும் உயர்வை பார்க்க போகிறீங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களை பாதித்த நோய்கள் எல்லாமே இப்போ மருத்துவத்தால் விலகப் போகுது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது. தம்பதிகளுக்கிடையே நல்ல புரிதலோடு செயல்பட போகிறீங்க. புதிய பொருட்கள் சேர்க்கை இருக்குது. வண்டி வாகனம் சேர்க்கை உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கை வளமாகும். அடுத்து இரண்டாவது bharani நட்சத்திரம். பணமழை கொட்ட போகுது. இவர் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை உண்டாக்க போகிறாரு. வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலக போகுது, வெற்றியாக மாறுது. பொன்பொருள் சேர்க்கை, வாகன யோகம் உண்டாகுது. விரும்பிய எல்லாத்தையும் அடைய போகிறீங்க. வெளி வட்டாரத்திலே செல்வாக்கு அதிகமாகும். எந்த ஒரு செயல்பாட்டிலையுமே திறன்பட செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. யோகம் உண்டு. ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவீங்க. கடன் அடைபடும். திருமண யோகம் இருக்குது. வியாபாரத்தில் லாபம் அதிகமாகும். வங்கியில் நீங்கள் கேட்டிருந்த கடன் வந்து கிடைக்கும். செல்வாக்கு உயருது. சிலருக்கு புதிய பொறுப்புகள் பதவிகளும் வந்து சேரும். தொழில் ரீதியான லாபத்தை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. தொடங்கக்கூடிய முயற்சிகளுமே நிறைவேறும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி சலுகைகள் கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிலைமை உயர்வு ஏற்படும். இருந்த சங்கடங்கள் விலகுது. எதிர்பார்த்த உதவி ஏற்படும். வேலை தோற்றங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். உங்களுக்கு ஆலோசனைகளை எல்லாமே ஏற்றுப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் உயர்வு உண்டு. வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா வாய்ப்பு கிடைக்கும். தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் மதிப்பு உண்டாகும். கல்வி நிலை சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு தான். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவுகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. புதிய வீட்டில் வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாகும். சனீஸ்வரரை வாழ்க்கை வளமாகும். karthigai நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முயற்சிகள் ஒட்டுமொத்தமாக யோகமான பலன்கள் தரும். அடுத்து நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் தொழில் உத்தியோகத்தில் விருப்பங்கள் நிறைவேறும். வருமானம் அதிகமாகும். வக்கர காலங்களில் சங்கடங்களில் இருந்த பாதிப்புகள் கிடைக்கிது, அது விலகும். வழக்கமான செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. அறிவாற்றல் அதிகமாகுது. அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிது. புதிய தொழில் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதுவும் சரியான நேரத்தில் உங்களுக்கு தேவையான வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். பங்கு சந்தையில் நல்லது நடக்கும். தொழில் ரீதியாக புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். தடைகள் விலகுது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். வழக்கு விசாரணை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். யாருடைய விவகாரங்களையும் தலையிடாமல் இருப்பது சிறப்பு. பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழிலில் முன்னேறுவீங்க. தனியார் தொழிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். குழந்தை பாக்கியம் அமையும். கணவன் மனைவிக்கிடையே உறவுகளில் ஒற்றுமை உண்டாகும். செல்வாக்கு அதிகமாகும். கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் உண்டு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு இருக்குது. திட்டமிட்டு செயல்பட போகிறீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை கூடுது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. சிலர் புதுசாக வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்குது. அனுதினமும் அதிகாலையில் சூரிய பகவான் வழிபாடு செய்ய வாழ்க்கை வளம் வளமாகுங்க. இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரம் எல்லாமே மேசராசிக்கு அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் சனீஸ்வர பகவான் ஈடு இணை இல்லாத மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்குறாங்க. உன் உணர்த்தியாச்சு. இந்த சனீஸ்வர பல பலன்கள் நிலைச்சிருக்கணும்னா சனிக்கிழமை தோறுமே வந்து சனி பகவானுக்கு எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதே போல் எட்டு பேருக்கு அன்னதானம் வழங்கி நினைத்த காரியங்கள் கைகூடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஸ்டார்டிங்கில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஜாதகம் பார்க்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. நன்றி.